K S Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இந்த விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ஏழு விற்பனை பதிவு இருக்குதுங்க. ஜோடி காரி மற்றும் மயிலை காளைக்கன்று இருக்குதுங்க. ரவுண்ட் ரெண்டு மயிலக்கன்று, ரவுடி கன்று, நல்ல பால் மயிலக்கன்று இருக்குதுங்க. ஒரு காரி கன்று அட்டகாசமான கொம்பு தலையில் சூப்பரான கன்று இருக்குதுங்க. சோ குவாலிட்டியான மயிலை கெடாரி ஒரு பதிமூணு மாதமான தெளிவான சோ குவாலிட்டியான மயிலை கெடாரி இருக்குதுங்க. விற்பனை பதிவை முழுமையாக பாருங்கள். எந்தெந்த மாடுகள் எந்தெந்த கன்றுகளுக்கு என்ன விலை நிலவரம் சொல்கிறோம், என்ன விவரங்கள் சொல்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறதையும் தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. தினமும் வந்து பார்த்திங்கன்னா விற்பனை பதிவு போட்டு ஒரு அஞ்சுலேருந்து எட்டு விற்பனை பதிவு போடுறோங்க. மாடுகள் கன்றுகள் ஜாஸ்தியாக இருந்தால் காலையில் ஒரு விற்பனை பதிவு போடுறோம், இல்லை அப்படின்னா மதியம் மதியம் ஒரு விற்பனை பதிவு மட்டும் போடுறோங்க. வீடியோ பதிவில் பார்க்குறது நல்லா சோ குவாலிட்டியான மயில கிடாரிங்க. பால் மயிலையில் வேணுங்கிறவங்களுக்கு தெளிவான கிடாரி, நல்ல முகலட்சணம் இருக்குங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். குதிரை குட்டியாட்டம் நிமிர்ந்து பார்த்தாலும் நல்ல தோரணையாக இருக்கக்கூடிய கிடாரிங்க. ஒரு பன்னெண்டு பதிமூணு மாதமான கிடாரி, பால் மயிலையில் சுழி சுத்தமாக நல்ல சாதுவான குணத்தில் எங்கே வேணாலும் நீவிக்கிற மாதிரியும் யார் வேணாலும் பிடிச்சிக்கிற மாதிரியும் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த கிடாரி தேர்வு செய்யலாமுங்க. மடி காம்பு நீங்கள் உடம்புல எங்கே வேணாலும் கை வச்சு நீவினாலும் எந்த தொந்தரவும் பண்ணாது. புது இடம் பழைய இடம் அப்படிங்கிறதெல்லாம் பெருசாக பார்க்கலிங்க. ரொம்ப சாதுவாக இருக்குது, நல்ல வாய்க்கடுசு இருக்குதுங்க. நெட்டு நீளத்தில் நல்ல ஒரு அருமையான மாடாகும். நாளைக்கு ஒரு தெளிவான கிடாரி ஒரு ரெண்டு பல் சினையில் இந்த கிடாரி நின்றுதுன்னா சொன்ன விலைக்கு விற்கிற அளவுக்கு மாடு தரமான மாடாக வந்து சேர்ந்துருக்குங்க. கிடாரி பொறுத்த அளவுக்கு கழிப்பு சுழி கிடையாதுங்க, குறைப்பழுது கிடையாது. நெட்டு நீளத்தில் நல்ல நெட்டு நீளம் இருக்கும். மாடு நல்லா கண்ணுக்கு பிடிச்ச மாதிரி தெளிவான மாடுங்க. எதிரிக்கும் பிடிக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நல்ல மயிலை நல்ல ப மல்லிகைப்பூ வெண்மையாட்ட வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு தெளிவாக இருக்குங்க. வண்டியிலேருந்து வந்து அப்படியே வீடியோ எடுத்துட்டோமுங்க. கழுவி விடலைங்க. கழுவி விட்டுருந்தோம்னா இன்னுமே ரொம்ப வெண்மையாக தெரியும். முகர சென்று கயிறுகள் மூக்கணம் எல்லாமே புதுசு மாற்றிருக்கிறோமுங்க. பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா அந்த சாணி வந்து லேசாக அப்படி மாதிரி இருக்கும். வண்டியில் வந்ததுக்கு ஓட்டின மாதிரி இருக்குங்க. வீடியோ போகிறதுக்கு நேரமானங்காட்டி வந்து கழுவி விட முடியலைங்க. மற்றபடி பூச்சி மாத்திரை போட்டாச்சு. தீவனம் அடர் தீவனம்லாம் எப்படி இருக்குது எடுத்துக்குது அப்படிங்கிறதையும் தெளிவாக பார்த்தாச்சுங்க. கண்ணை பொறுத்தளவுக்கு நல்லா சோ குவாலிட்டியாக வருங்க. வயது பதிமூணு மாதம் இருக்கும். சுழி சுத்தமாக இருக்குங்க. இன்னொரு அஞ்சாறு மாதத்தில் காலைக்கு வந்தாலும் நம்ம காலை சேர்த்தோம்னாலும் மாடு சினையாயிக்கும். ரொம்ப வரட்டு கறியிலையும் இல்லை, ரொம்ப வாட்டலாகவும் இல்லை, இருக்க வேண்டிய தரத்தில் த கரெக்டாக தெளிவாக இருக்குதுங்க. நீவருக்கு பிடிக்கிறதுக்கு யார் வேணாலும் பிடிச்சிக்கிறதுக்கு கேரண்டி கொடுக்குறோங்க. எங்கே தொட்டு எங்கே நீவினீங்கனாலும் பொட்டாட்டம் இருக்கக்கூடிய மாதிரி நல்லா தெளிவான மாடு, நல்ல ரட்டத்தை மூலம் அமைப்பு இருக்கும். இந்த பதிமூணு மாதமான மயில கிடாரிங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டுட்டு ஃபோட்டோக்கள் வீடியோக்களுக்கு வேணாலும் தனிப்பட்ட முறையில் தெளிவுபடுத்தி எடுத்துக்கிட்டு நேரில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் சரி, நேரில் வர முடியாமல் அட்வான்ஸ் பண்ணி ஜாயிண்ட் வாடகையில் அனுப்ப சொன்னாலும் எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையிலும் தெளிவாக அனுப்பிச்சி கொடுத்துட்றோம். வீடியோவில் ரெண்டாவதாக பார்க்குறதுங்க மயிலக்கன்று, நல்ல பால் மயிலக்கன்றுங்க. இந்த கோயில் காளைகளுக்கு கேட்குறவங்களுக்கு, இந்த சலையிறதுக்கெல்லாம் கேட்குறவங்களுக்கு டாப்பான கன்னாக இருக்கும். நல்ல தோல் நைஸுங்க. கொண்டித்தனம் மிரட்டினோம்னா படபடன்னு நிற்காமல் ஆடக்கூடிய அளவுக்கு நல்ல கொண்டித்தனம் இருக்குது. நல்ல பால் மயிலையாக வேணும். காங்கேயம் கன்று, காளைக்கன்று ஒரு ஒம்பது மாதத்து கன்று பத்து மாதம் இருக்குமுங்க. ஒம்பது டு பத்து மாதம் இருக்கும். நல்ல ரட்டத்தை மூலம் அமைப்பு இருக்கும்.
தாடை நல்லா அருந்தாடையில் இருக்குங்க. நல்லா வால் சன்னம் இருக்கும். தொப்புள் கூட இறக்கம் கிடையாது. கைகால் ஊக்கம் இருக்குங்க. குழாம்புல்னாலும் நல்லா கருப்பட்டி அச்சில் ஊற்றி எடுத்த மாதிரி தெளிவான அச்சில் ஊற்றுன மாதிரி தெளிவான குழாம் அமைப்பு இருக்கும். மாடு நடுமுதுகு நெரிசல் கிடையாதுங்க. தாண்டதில் குதிக்கிறதுல மீறின காளைன்னு சொல்லலாம். படபடப்பு சுறுசுறுப்பு டாப்பாக இருக்குதுங்க. நல்லா விளையாட்டுக்கு ஜல்லிக்கட்டுக்கெல்லாம் எதிர்பார்க்குறவங்களுக்கு தெளிவான கன்று. தாடை கூட இல்லாமல் பின்மாடு போகிறப்ப நல்ல நைஸ் குவாலிட்டியில் தன் தெளிவான கன்று. வயது பத்து மாதத்துக்கு உள்ளார தான் இருக்குங்க. சுழி சுத்தம், குறைப்பழுது, களைப்பு சுழி, அடிவயிறு தொங்கல், நடுமுதுகு நெரிசல் அதெல்லாம் எதுவும் கிடையாது. கண்ணுக்கு வந்து வேறு விவரங்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா குறை சொல்கிற அளவுக்கு எதுவும் இல்லைங்க. வேணுங்கிறவங்க பின்மாடு ஏத்தம், வால் சன்னம், அகலம், உருட்டு வாலில் நல்ல தெளிவான கன்று. குறைப்பழுது களைப்பு சுழி இல்லாமல் இருக்குதுங்க. நல்லா நெட்டு நீளத்துலையும் இருக்கும். நண்டு சிலையாட்டம் இருக்குங்க. நல்ல பால்மையிலே வெண்மையான காலக்கண்ணுகள். நம்ம ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கன்றுகள் தான் வாங்கிட்டு வந்து போட்டுட்ருப்போங்க. இடப்பட்ட நாளில் வந்து கன்றுகள் ரொம்ப குறைஞ்சிருச்சு. காலக்கண்ணுகள் விற்பனை பதிவே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குறைஞ்சளவு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சுங்க. இதெல்லாம் வந்து நம்ம கொடுத்த மாட்டோட கன்று கிட்டத்தட்ட சொல்லி வச்சுருந்து நம்மளுக்கே கொடுக்க சொல்லி வாங்கிட்டு வந்து விற்பனை பதிவு போட்டிருக்கிறோங்க. இந்த பத்து மாதமான மயிலக்கன்று வேணும்னு நினைக்கிறவங்க இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி மூணாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோங்க. பெருசாக குறைக்க முடியாட்டியும் குறைச்சி கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க நேரில் வந்து பார்த்தோம், இல்லை நேரில் வராமல் எப்பவும் போல் ரெகுலராக எடுக்கிறவங்க ஜாயிண்ட் வாடகையில் அனுப்ப சொன்னீங்கன்னாலும் அட்வான்ஸ் பண்ணால் போதுங்க. ஜாயிண்ட் வாடகையில் கொண்டு வந்து உங்கள் வீட்டில் இறக்கி கொடுக்க வரைக்கும் முழு பொறுப்பு நம்ம எடுத்துக்கிறோங்க. இதுக்கு அடுத்து வரக்கூடிய கண்ணையும் பாருங்கள். அதுவும் நல்ல ரெட்டத்தமிழ் அமைப்பு அந்த சிலையாட்டம் இருக்கும். நல்ல ரவுடி கன்று இருக்குங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு அடுத்து வர்றது காரி கன்று. நல்ல குவாலிட்டியான கன்று, தெளிவான கன்று வருதுங்க. வீடியோவில் பார்க்குறதுங்க நல்ல டாப் குவாலிட்டியான கொம்பு தலையிலைங்க, அருந்தாடையில் நல்ல நைஸ் குவாலிட்டியில் குறைப்பழுது கழிப்பு சொல்லி இல்லாமல் நல்ல ரெட்டத்தமிழ் அமைப்பு இல்லைங்க. முகத்தில் நம்பர் ஒன் முகத்துலைங்க நல்ல வால் சன்னம், பின்மாடு அகலம், புறமாடு ஏற்றத்தில் நல்லா உருட்டு வால் சாட்டை வராட்டக்கூடிய வாடு. கண்ணு நல்லா நெட் நீளமாக தரமான கண்ணை வந்து சேரக்கூடிய அளவுக்கு குவாலிட்டி எல்லா குவாலிட்டியும் இருக்குதுங்க. தொப்புள் கூட இறக்கம் இல்லைங்க. தாடை ரொம்ப மெலிசான தாடை. தோல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நைஸுங்க. ஒரு லேசாக வந்து கிள்ளி வச்சோம்னா ரத்தம் வந்துடும். அந்தளவுக்கு நல்ல தோல் நைஸில் கண்ணு சுறுசுறுப்பு படபடப்பில் நல்ல கண்ணுங்க. நல்ல நெட்டு நீளத்தில் வந்து சேரக்கூடிய கன்று. கால்கள் வந்து பார்த்திங்கன்னா குழாம்பு தெளிவான குழாம்பு. ஒரு ஈக்குமத்து குச்சியும் கூட உள்ளே போகாது சந்துக்குள்ளே. அந்த மாதிரி நல்ல தெளிவாக கிட்ட கிட்ட நெருக்கின குழாம்புல கைகள் ஊக்கத்தோட நல்லா படபடப்பு வரக்கூடிய கன்று. கண்ணுக்கு வயது ஒரு எட்டு டு ஒம்பது மாதம் இருக்குங்க. சுழி சுத்தமான கன்று. காரி கன்று, காங்கேயம் கன்று, காளை கன்றுங்க. அடிவேறு தொங்கல் இருக்காது. நடுமுதுகு நெரிசல் இல்லாமைங்க. நல்லா சாட்டை வராட்ட கன்றுக்குட்டி தேடி இருக்கிறவங்களுக்கு காளைக்கன்று காரி கன்று வேணும்னா எடுத்துக்கங்க. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக பக்காவாக இருக்குது. கொம்பு தலையில் நல்லா பூச்சிக்காலைக்கும் தரமாக வளர்த்துனீங்கன்னா இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா வாடலாக இருக்குது. உடம்பு பிடிச்சி நல்லா வரும்போது வந்து நல்லா குவாலிட்டியாக பருத்தி கொட்டை தவிடு புண்ணாக்கெல்லாம் கொடுத்து வளர்த்துனீங்கன்னா தெளிவான கண்ணாக வந்து சேருங்க. நல்லா காதெடுத்து பார்க்குற அளவுக்கு நல்லா மான் குட்டியாட்ட சுறுசுறுப்பு இருக்கும். விரட்ட முடியலைங்க. விரட்டணும்னா வந்து ரொம்ப அடங்காது, தீவனம் திங்காமல் போயிடும். அதனால் வந்து விரட்டல அழகாமல் வீடியோ போட்டிருக்கிறோம். மற்றபடி கழிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு இதை எடுத்துக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இந்த காரி கன்று ஒரு எட்டு டு ஒம்பது மாதமான சுழி சுத்தமான காரி கன்றுங்க, காங்கேயம் கன்று. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோம். கண்ணாமொழி, கொம்புதலை, எந்த கழிப்புகளும் இல்லாமல் தெளிவான கன்று. வாடலாக இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா திமிழ் அமைப்பு எப்படி இருக்குன்னு தெளிவாக பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு வந்து திமிழ் கம்மியாக இருந்தது அப்படின்னா வாடுச்சுன்னா கன்று வந்து வாடலாக இருந்தால் திமிழ் வந்து இறங்கிடும், கொஞ்சம் கரைஞ்சி போன மாதிரி ஆயிருக்கும். நல்லா உங்களுக்கு உடம்பு வச்சு நல்லா ஃபிட்டிங்காக வரும்போது வந்து பார்த்திங்கன்னா முகத்தில் எந்த அளவுக்கு பவர் கிடைக்குதோ அதே அளவுக்கு திமிழ் ஏற்றம் நல்லா டாப்பான திமிழ் ஏற்றத்தில் வந்து சேரக்கூடிய கன்று. விற்பனை விலை இருபத்தி ஏழாயிரம் ரூபாய். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கேட்டுங்க. ஃபோட்டோ வீடியோ வேணுனாலும் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கங்க. நம்ம இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம். காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருபத்தி ஐந்தாவது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. இன்னொரு ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா கரூர் மாவட்டம்ங்க. கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் ஒரு ஏழு டு எட்டு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. ரெண்டு இடத்துலையுமே மாடுகள் கன்றுகள் இருக்கும். நீங்கள் போய் தெளிவுபடுத்தி வா பார்த்து வாங்குறதுனாலும் வாங்கிக்கலாமுங்க. வீடியோவில் ரெண்டாவதாக பார்க்குறதுங்க. இது வந்து நல்லா ஒரு ரவுடி கன்று, மயலு கன்றுங்க. மிரட்டிட்டோம் அப்படின்னா இழுத்து பிடிக்க முடியாதுங்க. அந்தளவுக்கு நல்லா நந்து சிலையாட்டம் இருக்கும். நல்ல கோபுரத்திமல் அமைப்பு இருக்குங்க. பால் மயிலையில் வெண்மையான கன்று. வெகு நாளுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கன்றில் இன்றைக்கி தான் வந்திருக்குதுங்க. கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு மாதம் ஆச்சு இந்த மாதிரி கன்றுகள் கொண்டு வந்து விற்பனை பதிவு போட்டு. நந்து சிலை எப்படி இருக்குமோ அதே மாதிரி செஞ்சு வச்ச சிலையாட்டம் இருக்கும். பின்மாடு ஏற்றம், வால் அடக்கம், புறமாடு அகலம், கை கால் ஊக்கத்துலேங்க, தொப்புள் கொடி இல்லாமல் இது நல்லா அருந்தாடையில் ரெட்டத்திமல் அமைப்பில் நல்ல உடம்பு இருந்தாலும் வால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா உருட்டு வால் இருக்குதுங்க. இந்த மாதிரி கன்றுகளுக்கு வந்து சதவால் பட்டவால் அந்த மாதிரி விழுந்துடும். ஆனால் இருந்தாலும் நல்ல உடம்பு இருந்தாலும் வால் வந்து பார்த்திங்கன்னா நல்ல உருட்டு வாலில் நல்ல தொடை அகலமான மாடுங்க. நெஞ்சகலம் எல்லா குவாலிட்டியும் இருக்கக்கூடிய மாடு. கண்ணுக்கு வயது ஒரு ப பதினோரு மாதம் இருக்குங்க. நல்ல பால் விட்டு வளர்த்தின கன்று. பால் மயிலையில் ரெட்டத்திமல் அமைப்பில் நந்து சிலையாட்ட கன்றுகள் தேடிட்டு இருக்கிற நண்பர்களுக்கு இந்த கன்று தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். பற்கள் எட்டு பற்கள் தெளிவாக இருக்கும். குறைபழுது கிடையாது, கழிப்பு சுழி கிடையாது. வெதிர்கள் இரண்டு பேர்கள் தெளிவாக இருக்குங்க. இந்த பத்து பதினோரு மாதமான சுழி சுத்தமான நந்து சிலை போல் இருக்கக்கூடிய கண்ணோட மயிலக்கண்ணு காலக்கண்ணோட விற்பனை விலை அப்படிங்கிறது முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் வருங்க. நல்லா பராமரிச்சிங்கன்னா நல்லா தெளிவான காளையாக வந்து சேரும். எருதாடத்துக்கு ஜல்லிக்கட்டுக்கு ப பழக்கறக்கும் நல்லா சூப்பரான குவாலிட்டியான காளையாக வந்து சேருங்க. கோயில் காளைகளுக்கு வளர்த்துற கேட்குறது அதிக அளவில் கேட்டுட்டு இருந்தீங்க. இன்றைக்கி இந்த கண்ணை பார்த்தீங்கன்னா தாராளமாக ஃபோன் பண்ணி கேளுங்க. அதே மாதிரி விலை முடிச்சிங்க அப்படின்னா உடனடியாக ஒரு அஞ்சு டு பத்து நிமிஷத்துக்குள்ளே அட்வான்ஸ் பண்ணுற மாதிரி சூழ்நிலையை அமைச்சிக்கிட்டு விலை முடியுங்க. ஏன்னா ஒரு சிலர் நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மணி நேரத்தில் அனுப்புகிறோம், ரெண்டு மணி நேரத்தில் அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. ஒரு சிலர் அனுப்பிடுறாங்க அதே மாதிரி சொன்னால் சொன்ன மாதிரி. இன்னும் ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் ஃபோன் எடுக்கிறதில்ல, அப்புறம் வந்து ஏதோ ஒரு சூழ்நிலை சொல்லி வேணாம்ன்றாங்க. அதனால் அட்வான்ஸ் பண்ணிடுங்க. அட்வான்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஒரு தடவைக்கு நாலு தடவை யோசனை பண்ணிவிட்டு அட்வான்ஸ் பண்ணிக்கங்க. கண்ணு நம்ம பிடிக்க முடியுமா அப்படிங்கிற உங்களுக்கு சூழ்நிலை இருக்கான்னு பார்த்துட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ பதிவில் பார்த்துட்டு இருக்கிறதுங்க ஒரு காரி மற்றும் மயிலை காளை கன்றுகளுங்க. ஜோடி நல்லா ரெட்டை கண்ணாட்டம் சேர்த்திருக்கிறோம். கண்ணுக்கு ரெண்டுக்கு வயது ஒரு பத்து மாதம் இருக்கும். சுழி சுத்தமாக இருக்குங்க. கையால் ஊக்கம் தெளிவாக இருக்கும். நாலு கொம்புன்னு ஒரே மாதிரியான தலையமைப்பில் வந்து சேரக்கூடிய அளவுக்கு எல்லா லட்சணமும் இருக்குது. நல்ல வடவடன் வாடலாக இல்லை, ரொம்ப வாடலாக இல்லாமங்க, ரொம்ப கரிப்பொடியாக இல்லாமல் நல்ல குவாலிட்டியில் நல்ல நைஸ் குவாலிட்டியில் தாடகுடி இல்லாமல் பின்மாடு ஏற்ற உருட்டுவால் எல்லா குவாலிட்டியும் இருக்கக்கூடிய கன்று. நல்ல நயமான கன்று. காரி கன்று, காளைக்கன்று, மயிலக்கன்று, காளைக்கன்றுங்க. ஜோடியாக வேணுன்னா எடுத்துக்கலாமுங்க. கண்ணுக்கு வயது பத்து மாதம். ரெண்டும் ரெட்டை கண்ணாட்டை சேர்த்திருக்கிறோம்.
மற்றபடி கழிப்பு சுழிகள் குறைப்பழுதுகள் அப்படிங்கிறது இரண்டு கன்றுகளுக்குமே கிடையாது. ரெண்டுக்குமே தாடை ரொம்ப கம்மிங்க. தொப்புள் கொடி இறக்கம் இல்லை. நல்லா முகக்கூறில், கண்ணாமூடியில், கைகால் ஊக்கத்தில், கால் கருப்பில் எல்லாமே தெளிவாக இருக்கும். பத்து மாதமான ஜோடி காரி மற்றும் மயிலை காளை கன்றுங்கள. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோமுங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். நேரில் வந்து பார்த்து எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்து எடுத்துகிட்டு போகலாங்க. அதே மாதிரி ஜாயிண்ட் வாடகையை பொறுத்தளவுக்கு இன்னுமே நம்மளும் ரெண்டு மூணு நாலு மூணு வருஷமாக ஜாயிண்ட் வாடகை எல்லாருக்குமே பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இன்னுமே புதுசாக ஒரு சில நண்பர்கள் வந்து கேட்குறது, ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிறது ஏதோ ஒரு ஊருக்கு போகிற வண்டியில் ஏற்றி அனுப்பிச்சிருவீங்களா அப்படின்னு கேட்குறீங்க. இல்லை பாதி வாடகை நீங்கள் கொடுத்துருவீங்களா, பாதி வாடகை நாங்கள் கொடுத்தா போதுமான்னு கேட்குறீங்க. அப்படி கிடையாதுங்க. ஜாயிண்ட் வாடகைன்னு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா டெய்லியும் மாடுகள் கன்றுகள் விற்பனை செஞ்சிட்ருக்கிறோம். எல்லா ஊர் எல்லா மாவட்டத்துலேருந்து வாடிக்கையாளர்கள் டெய்லியும் வாங்கிட்டு இருக்காங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த ஊர்லேருந்து புக் பண்ணுறீங்களோ அந்த ஊர்லேருந்து ஒரு நூறு கிலோமீட்டர் சுற்றளவுக்குள்ளே ரெண்டு கன்று மூணு கன்று சேர்ந்துரும். எப்படி இருந்தாலும் ரெண்டு நாள் மூணு நாள் சேர்த்திடுவாங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா நம்ம நண்பர்கள் வட்டத்துலேயும் நிறைய வியாபாரி இருக்கிறாங்க. அவங்களும் வெளியூர்களுக்கு மாடுகள் கன்றுகள் விற்கிறாங்க. இதெல்லாம் செட் பண்ணி ஒரு ஆட்டோவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாலு கன்றுக்குட்டிகள் போடுற மாதிரி எல்லாத்துக்கும் பாதி பாதி வாடகை வர மாதிரி நம்ம பிரித்து தனித்தனியாக உங்கள் வீட்டிலேயே கொண்டாந்து இறக்கி கொடுத்துருவோம். அதே மாதிரி ஒரு சிலர் கேட்குறது வந்து இப்போ ஒரு மதுரை வருது அப்படின்னா மதுரை பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் வந்து நம்ம எடுத்துக்கணுமான்னு கேட்குறீங்க. அப்படி கிடையாது. அட்வான்ஸுன்னு பண்ணிட்டீங்கன்னா மாடு உங்கள் வீட்டுக்கு வந்துடும். அது மாடாக இருந்தாலும் சரி, காளைக்கண்ணாக இருந்தாலும் சரி, கறவை மாடு காளை எதுவாக இருந்தாலும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா வேறு ஏதாவது சந்தேகமாக இருந்தாலும் தெளிவாக ஃபோன் பண்ணி கேட்டுக்குங்க. ஃபோன் பண்ணி கேட்குறதுக்கு முன்னாடி வந்து உங்களுக்கு நேரில் வர வர்றதுக்கு முன்னாடி எந்தெந்த மாடு எந்தெந்த கன்று இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்டு வந்துடுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. டெய்லியும் விற்பனை பதிவை பார்க்குறதுக்கு நம்ம இன்ஸ்டாகிராமில் போடுறோமுங்க. அதுபோக ஃபேஸ்புக் ரீல்ஸில் போடுறோம், ஷார்ட்ஸில் போடுறோம். கேஎஸ் கேட்டில் ஃபார்ம் நம்ம யூடியூப் சேனல்லையும் வந்து டெய்லியும் விற்பனை பதிவு போடுவோங்க. டெய்லியும் பார்த்துட்டு வந்துருந்தீங்கன்னா காங்கேயம் காளைக்கன்றுகள், கிடாரி கன்றுகள், பசுமாடுகள், சினை மாடுகள், கறவை மாடுகள், வட இந்திய மாடுகள், அதாவது கிர் மாடு, ரெட் சிந்தி, சாகிவால் இந்த மாதிரி கன்றுகள், மாடுகள், கறவை மாடுகள் எல்லாமே விற்பனை பதிவு போடுறோம். தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. இது வரைக்கும் ஆதரவு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கிற நண்பர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள் தெரிவிச்சுக்கிறோங்க. இன்னும் மேலும் மேலும் ஆதரவு கொடுப்பீங்க நம்புகிறோங்க. மேலும் மேலும் உங்களுக்கு மனமார்ந்த நன்றிகள் தெரிவிச்சுக்கிறோம். புதுசாக வர வாடிக்கையாளர்களையும் வரவேற்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.